இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த தூக்க நாயக்கன் பாளையம்பால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி சொல்லி நடுவர் அவர்களே இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு காசு தூக்க பாளையம் மக்கள் நாளை சமம் மாசு நடுவர் அவர்களே முதல்ல பேசு நடுவர் நீங்க என்ன சாதாரண நடுவர் அப்புறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவர் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க அது ஆஃப் ஆயில் போடுவாங்க முட்டை தோசை போடுவாங்க பேசுங்க மேடம் உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கை தட்டு பறக்கும் பாருங்க எங்க சொல்லு பாப்போம் உண்மையிலேயே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்லனு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா ஜிகர் தண்டா தாகம் நீங்கள் ஒரு ஃபேண்டா உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா உண்டா அந்த எதரன் இந்த காலத்துக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க மண்டா மண்டா நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா நீ ஒரு கறி புடிச்சா அண்டா நானும் கவிதை வச்சிருக்கேன் நடுவர்களே நீ கருப்பு மட்டும் சொல்லாதீங்க காக்கைக்கும் தன்குஞ்சு பொன் குஞ்சு அப்பா உண்மையிலே என்ன பேச்சு பேச்சுல இருந்து வந்து ரெண்டு பேரும் பண்பாடு கலாச்சாரம் சிறந்து விளங்கியது இந்த காலம் இந்த காலம்னு பேசுறாங்கல்ல நடுவர் அவர்களே உண்மையிலே ஏரியில தண்ணி வந்தது அந்த காலம் இன்னைக்கு குடிக்க கூட லாரியில தண்ணி வந்துகிட்டு இருக்கிறது இந்த காலம் தண்ணி இல்லாத காலம் நீங்க தான் ரைமிங் சொல்லுவோமா எங்க பண்ணில சொல்றாங்க வாருங்க ஏரியில தண்ணி இருந்தது அந்த காலம் லாரியில தண்ணி வந்தது இந்த காலம் அடாடா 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 அட அட உண்மையிலே குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம்ங்க உண்மையிலே வளர்மதிக்க நித்யாவுக்கு திருமணம் முடிச்சு வீட்டுக்குள்ள வலது கால எடுத்து வச்சு வரும் பொழுது ஆமா சார் என்ன பண்றாங்க அந்த காலத்தில் உள்ள பண்பாடு நிறைஞ்ச பாட்ட தான் போட்டு குடும்பத்துக்குள்ளே வர சொல்றாங்க அவர்களே உண்மேலே பாருங்க எங்க எனக்கு திருமணமான புதுசுல ஒரு 35 வருஷம் இருக்குமா கேட்டாங்கல இங்க யாராவது உண்மேலே நடுவர் அவர்களே اناங்க திருமணமான புதுசுலங்க எங்க அப்பா வீட்ல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் மரியாதையா பேசுமா கண்ணுக்கு மை போட்டு அழகா இல்ல அகலமா இருப்பேன் என்ன சொல்லுங்க உண்மையிலேயே எங்க அப்பா வீட்ல இருக்கும்போது போது மை போட்டு அழகா இருப்பாங்க ஆனா எப்ப எங்க அத்தான திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் போட மாட்டேன் அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு அவர் முஞ்சில கரிய பூச முடியுமா குடும்பம் இருக்கணும் அதான் பண்பாடு நடுவர்ல உண்மையிலேயே எங்க அப்பா வீட்ல இருக்கும்போது எந்த ஒரு காபி டீனாலும் அப்படி சுட சுடா ஆவி பறக்க பறக்க குடிப்பேங்க என்னைக்கு எங்க அத்தான திருமணம் முடிச்சனோ அன்னையிலிருந்து எந்த ஒரு காபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 பிரிட்ஜ்க்குள்ள வச்சு அப்புறம் தான் சார் குடிப்பேன் அடி ஆத்தி ஏன் அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்கார்ல அவருக்கு சுற்றும் இல்லக்கா ஏ மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரே எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு உள்ள பைபாஸ் ரூட்ல ஊருடிரு வந்திருப்பாரோ பாசத்துக்கு தோல்வி உண்மையான குடும்ப உறவுகளுக்கு பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாம் சிறந்து விளங்கியது அந்த காலம் எப்படி தருமா இரவுக்கு பகலுக்கு இனிய பாருங்க இனி என்ன வேலை இதயத்தில் திருமண மாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆனந்த போடும் இருவர் என்பது இல்லை இனி நான் ஒருவர் என்பதே பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது திருமணமான உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனியானது நல்ல ஒரு கைது கொடுங்கப்பா அருமையான குரல் வளம் நன்றி சார் நீங்க நாலு படத்துல தானே வந்துட்டே இருக்கீங்க நாற்பது படத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மேல வாழணும் என் மக்கள் சார்பா உங்களுக்கு நான் இருக்கும் முறை நீ வாழ்வாய் எனக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்து அவங்க எல்லாம் முடிச்சு விட்டுவான் தம்பி நீ என்னோட வந்துடு அங்க வாசிக்க ஆள் தேவைப்படுது சரியா ஒன்றும் அவசர திருவங்கடத்தை அவங்க கூட்டிகிட்டு வரணும் ஃபுல்லூட்டு போதும் அதை வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம் இங்கே பெங்கியனோடு வாங்க வெங்கின போய் என்னோட சேர்ந்து வாங்க என்னம்மா வளர்ச்சி சரிதானே நீ வந்து உ புரிச்சினதையும் கேட்கணும் இப்போது வரணும் எங்கிட்ட கேட்க முடியாது அவர் அனுமதி கொடுத்தா ஆ உறவு பண்பாடு கலாச்சாரம் கேட்டிருக்கீங்க உண்மையிலே அந்த காலத்துல எல்லாம் அப்படி வீரமான மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இந்த காலத்துல இருக்க பெண்கள் என்ன விரும்புறாங்க வீட்டு வேலை செய்யற மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல உண்மை இது பண்பாடு இது கலாச்சாரம் இது நாகரிகமாங்க போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விருவிருக்க முடியாதாங்க நான் பதறி போய் நீ பதறிட்டாலும்

இந்த பெண்கள் அப்படி கிடையாது பட்டு செயலை கட்டி பவுடர் அடித்து செயின் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க உட்காந்தோன்னே இத்தினேண்டு கேமரா தான் இருக்கும் எடுத்தாச்சுப்பா அப்படின் வாங்க இரடி ஒன் டு த்ரீலாம் சொல்லாமல் எடுத்து விட்டாங்கன்னு பார்ப்பாங்க ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் ஆதார் கார்டு வரும் வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க உங்கள் கருவம் கலைஞ்சி போயிடும் சார் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது அந்த காலம் எப்படி தெரியுமா கொடுத்தாங்க தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கணும் நாங்க பாருங்க கடலையை போல முடிந்து போக டேருமா என்ன சந்தேகம்மா கொடியசை நாடப்பந்த நின்றி போதுமா குடும்ப உறவுகளை அப்படியே அன்னைக்கு அப்படி சொன்னான் ஆமா நடத்தற உறவுகளே உண்மையிலே பாருங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது அப்படியா மனுஷே காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டானே எந்திரிச்சிருவாருக்கா அப்பதான் தெளியும் போல இருக்கு எந்திரிச்சு ஏ முகத்துல தான் சார் முழிக்கணும் அப்படி ஏழு மணிக்கு எந்திரிச்சு தங்க குட்டி கண்ணு தெரியாதவன் என்னத்தான் நொன்னதான் எங்க மாமியார் சொல்லுவாங்க பண்ணி குடிய தங்க குடிங்க அப்படி அந்த கண்ணு நல்லா தெரியும் போல ஆனா பட் அத பத்தி நான் கேர் பண்றது இல்ல நீ கேரே பின்றது இல்லையே எங்க கூந்தல தூக்கி முன்னாடி போடு பாப்போம் ஏ சார் இதுக்கு என்னங்க குறச்சல் இங்க என்ன இருக்கு குறச்சலுக்கு கூந்தல பாத்தீங்களா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரஷ் மாதிரி இருக்கு அதுவும் பிசுறு அடிச்சு போயிருக்கு உண்மையில சார் தங்க குட்டி அப்படியே ஜிங்கன அத்தா முன்னாடி போய் நின்னு யாத்தான் டெய்லி காலையிலே என் முகத்துல முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமான்னு கேட்டேன் அதுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்லு என்ன சொன்னாரு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னைய உத்து பார்ப்பேன் இருட்டா இருக்கும் நான் விடியலன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாரு இதுக்கு பேர் தான் விடியா முஞ்சிங்கிறது ஹலோ மைக் டெஸ்டிங் என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடுகிறது என்னால அத மறக்க முடியுமாங்க கண்டிப்பா உங்களால மட்டும்தான் இருட்டாவே இருக்கும் உண்மையில நடுவர் அவர்களே ஒரு திருமணம் இல்லறம் என்பது சாதாரண விஷயமா பத்து பொருத்த இருக்கின்ற நல்ல நாளில் எட்டு திசையில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தேடி ஏழு மலை நினைத்து ஏழு அடி எடுத்து வைத்து அரசுவை உணவு படைத்து ஐந்து கரத்தனை வணங்கி அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கை லட்சியமாக கொண்டு மூன்று முடிச்சு போட்டு இருமனதாக இருப்பவர்கள் ஒரு மனதாக இணையும் வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இன்னைக்கு சரியா இருக்கா அப்படி அந்த இல்லற நல்ல அந்த காலத்துல இல்லற எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படி பால் வண்ண பருவம் கண்டு மாதிரி ஆல் வண்ணம் பருவம் கண்டு மீல் வண்ண விழிகள் கண்டு பான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன் தெல்லை எண்ணம் இல்லையா பால் வண்ணம் பருவம் கண்டு பெண் வண்ணம் கிளிகள் கண்டு ஆண் வண்ணம் நான் கேட்டு பாடிรี வண்ணம் இங்கே வண்ணம் அந்த காலத்து குடும்ப உறவுகளை பாடலாக வடிவமைத்து விட்டு கொடுத்தார்கள் அந்த காலத்து குடும்ப உறவு அப்படி இருந்துச்சு அதனால பாடலா வடிவமைத்து கொடுத்தான் இன்னைக்கு இருக்க குடும்ப உறவு நல்லா இருந்தாப்புல அதுக்கு நல்ல பாட்டா கொடுக்க முடியும் பூரா பாட்டுல உலகமா வளர்ந்துகிட்டு இருக்கலாம் ஆமா சார் அன்னைக்கு ஒருத்தன் குப்புறம் விழுந்து கிடந்தான் சார் அதுக்கே அதுக்கு ஏன் நீஜிரிக்கிற குப்புற விளந்து கிடந்தான்னா ஏன் சார்னு கேட்கணும் அதுக்கு ஏன் ஜிரிக்கிற இல்ல சார் நீங்க பண்ணுன ஆக்ஷன் அப்படி இருந்துச்சு அதனால குப்புறம் விழுந்து கிடந்தாமா சரிங்க சார் நான் போய் பொய்தாம்மா தூக்குனேன் ஏன்டா அப்படி இருக்கே அப்படின்னு கேட்டேன் இல்லை ஏன் பொண்டாட்டியால தான் சார் அப்படின்னா ஏன்டாண்ணே தனா ஐயாயிரம் என் பொண்டாட்டி கொண்டு வந்து கொடுக்குறான் அவ செலவு போவே அதனால் ஃபுல்லா குடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்புறம் திருப்பி எழுப்பி விட்டு போயிட்டு யார் தெரியுமா இந்த அம்மா புரிஞ்சிருந்தேன் சார் உண்மையிலே சார் ஒரு குடும்ப உறவு என்பது ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம் அப்படிப்பட்ட திருமணத்துல ஒரு காதலுக்கு கூட ஒரு டெபினேஷன் மனப்பதில்லை காதலுக்கு ஒரு மனது கற்பனைக்கு பல மனது அறிந்து கொண்டால் அமைதி கொள்ளும் பெண் மனது வாழ்க்கை ஒரு கலை என்றால் அதை ரசி வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால் அதில் வெற்றிகான் எண்ணி எங்கும் என்னிடத்தில் சொல்லாமல் இருட்டு வேலையிலே யாரும் காணாமலே திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே சந்தித்திருந்ததெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாராமலே வந்தவர் மீண்டும் சேர்ந்துடும்போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி பேச மறந்து சிலையாய் இருந்தால் அதுதான் காதல் சன்னதி அதுதான் இந்த தெய்வத்தின் சன்னதினු காதலை தெய்வீகமாக மாற்றியத அந்த கால நடுவு அதனைய குடும்ப உறவு அப்படிப்பட்ட குடும்ப உறவை எப்படி இதர்மா சொன்னாங்க எப்படி சொன்னா பூ மாலையில் ஒரு மல்லி சொன்னாங்க அவர்கள் உண்மையிலே ரசிகர்கள்னால் அப்படி இருக்கணும் செய்தி சொன்னால் ரசிக்கிறீங்க நகைச்சுவை சொன்னால் ரசிக்கிறீங்க பாட்டையும் ரசிக்கிறீங்க உண்மையிலே இந்த மண்ணையும் மக்களையும் சுமக்கிற இந்த மண்ணை தொட்டு வணங்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அப்படி தான் இருக்கணும் எங்களுக்கு இதான் மிகப்பெரிய சந்தோஷம் சில ஊர்லாம் விழாக்குழு பத்து பேர் முன்னாடி உட்காந்துருப்பாங்க சிரிக்க மாட்டாங்க ஆனால் இங்கே எல்லாருமே விழாக்குழுலாம் எல்லாருமே சிரிக்கிறாங்க போன வாரம் ஒரு பட்டிமன்றம் நடுவில் பொருளாளர் உட்கார்ந்துருக்கார் யார் சிரித்தாலும் சிரிக்க விட மாட்டார் ஏன் சார் அவரை கேட்டேன் ஏன் சார்னு பசூல் ஆகலையா நீ வேற நீ நல்லா பேசி சிரிச்சா காசு கூட கேட்டாலும் கேப்பே அப்படின்னு சொல்லி யாரையும் சிரிக்க விடாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டார் ஒட்டே ஆளையும் அவன் பட்டிமன்ற ஜோலி அப்படி சுட்டு போயிட்டான் ஆனால் இப்படி எப்படி ரசிக்கிறீங்க இதாங்க ரசனை அப்படி தாங்க இருக்கிற ஆனா சார் உண்மையிலே அந்த காலத்துல அப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சு வச்சுக்கங்களேன் அப்படி பண்பாட்டோட தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்து இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் என்னைய சமாதானப்படுத்துறது கண்டி அப்படி அழகா பீச்சுக்கு கூட்டிட்டு போவாரு நீங்க சென்னையில இருக்கிய கடல் இருக்கு பீச் இருக்கு கூட்டிட்டு போவாரு எங்க ஊர்ல ஆத்தங்கரை தான் இருக்கு நாங்க எங்க பீச்சு கூட்டிட்டு போறது எங்கேயோ கூட்டிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்துனா சரிங்க அப்படி என்னைய அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை அப்படியே வருடி விட்டு இந்த நூடுல்ஸ் மண்டையவா நாலு வரை கவிதை சொல்லுவாரு சார் எல்லாம் வளருவான் அந்த வானம் தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட தெரியல செல்லும் அப்படின்னாரு உடனே நான் கேட்டேன் அவள் அழகா இருக்கணா தான் அப்படிங்கிற அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு அறிய நீ வந்ததுக்கு எனக்கு இந்த பக்கமே தெரியலையே என்னதான் இப்படி கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு ஊடல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு பண்பாடு கலாச்சார நாகரிகத்தோட அந்த காலத்துல வச்சாங்க பாருங்க பாட்டு வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேட்க

உடன் அப்படிதான் சொல்ல முடியும் உங்களை வளர்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா நீங்கள் வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார் பொதுவாக வாழ்க வளமுடன் சொல்கிறாங்க ஏன் தெரியுமா வாழ்க வளமுடன் சில கடைகளில் எல்லாம் எழுதியிருப்பாங்க சில வீடுகளில் வாழ்க வளமுடன் வச்சுருப்பாங்க ஏன் தெரியுமா நம் வளர்ச்சியை பிடித்தவர்களும் வருவார்கள் பிடிக்காதவர்களும் வருவார்கள் அவர்கள் வருகின்ற பொழுது வாழ்க வளமுடன் அந்த வார்த்தை வாசித்தால் அவர்களை அறியாமலே விட்டு உள்ளே வருகிறார்கள் என்பதற்காகத்தான் வாழ்க வளமுடனே வச்சோம் அந்த காலத்தில் சார் நம்ம வீடு கட்டுறோம் ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறோம் தனோ கொத்தனார் சித்தாளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போமா கொடுக்க மாட்டோம் அந்த ரூஃப் காங்க்ரீட்டு போடுறோம்ல மேலே அந்த ரூஃப் காங்க்ரீட்டு போடுற அன்னைக்கு மட்டும் எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுப்போம் ஏன் தெரியுமா நாம் கட்டுகின்ற வீடு செங்கலாலும் மணலாலும் சிமெண்டாலும் மட்டும் நிற்கவில்லை நாம் செய்கிற தான தர்மத்தாலும் தான் அதை நின்று கொண்டு இருக்கிறது என்பதற்காகத்தான் அந்த காலத்திலேருந்து பல முறைகளை வைத்து வந்தார்கள் இப்போ பட்டிமன்ற நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கு அந்தம்மா இப்படின்னா இது இப்படி கடுகு சிரித்தாலும் காதம் போகாது உண்மையிலே படித்து விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலைவாக்கக்கூடியவர் பாசத்துக்குரிய அன்பு மகள் எங்கள் அழைப்பை எட்டு வந்திருக்கக்கூடிய அன்பு மகளுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் சௌமியா ஆகா சௌமியா உன் வரவுக்காக எதிர்பார்த்திருக்கிறார்கள்